இந்த ஆத்மாவை மறைக்கிறது 7 திரைகள் மறைக்கின்றனங்கிற அந்த ஒரு உண்மையான அந்த முக்கியமான கான்செப்ட், அந்த கருத்தை யாருமே சொல்லலை. புத்தர் சொல்லலை, இயேசுநாதர் சொல்லலை, இஸ்லாமில் உள்ள அவதூதர் அவர் சொல்லலை, முகமது நபி சொல்லலை, ஜெயினர்களில் உள்ள அந்த தீர்க்கங்கர்கள் அவங்கெல்லாம் சொல்லலை. எல்லாம் தவத்தை வலியுறுத்துகிறாங்க, தியானத்தை வலியுறுத்துகிறாங்க. தியானத்துக்கும் தவத்துக்கும் நம்மை வழி நடத்துகிறாங்க. எப்படி தவம் செய்கிறதெல்லாம் சொல்லித்தராங்க. விபாசனா செய்யி ரொம்ப உயர்ந்தது அப்படின்லாம் நல்ல தவ முறைகளெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த 7 திரை பற்றிய உண்மையை vallalar ஒருத்தர் தான் அப்பட்டமாக நமக்கு சொன்னது. இது வரைக்கும் எந்த அவதூதரும் எந்த ஒரு ஞானியும் எந்த ஒரு தவசையும் சொல்லலை. vallalar பெருமான் இதெல்லாம் தவத்தில் உணர்றார், தவ நிலையில் அருள் நிலையில் உணர்றார். அப்போ இவர் ஒருத்தர் தான் ரொம்ப தெளிவாக டு the point ஆத்ம தரிசனம் அது ரொம்ப முக்கியம். ஜோதி தரிசனம் முக்கியம். எல்லா சமயங்களும் எல்லா நெறிகளும், இப்போ சைவம், பௌத்தம், வைணவம், கிறித்தவம், இஸ்லாம், எல்லா மதங்களும் ஆத்மா தரிசனம் பெறணும், ஆத்ம வித்தை பெறணும், ஆத்ம ஞானம் பெறணும்னு எல்லா சமயங்களும் எல்லா நெறிகளும் எல்லா வழிகளும் அதைத்தான் சொல்லுகின்றன. ஆனால் யாருமே இந்த ஆத்மாவை மறைக்கிறது 7 திரைகள் மறைக்கின்றனங்கிற அந்த ஒரு உண்மையான அந்த முக்கியமான கான்செப்ட், அந்த கருத்தை யாருமே சொல்லலை. புத்தர் சொல்லலை, இயேசுநாதர் சொல்லலை, இஸ்லாமில் உள்ள அவதூதர் அவர் சொல்லலை, முகமது நபி சொல்லலை, ஜெயினர்களில் உள்ள அந்த தீர்க்கங்கர்கள் அவங்கெல்லாம் சொல்லலை. எல்லாம் தவத்தை வலியுறுத்துகிறாங்க, தியானத்தை வலியுறுத்துகிறாங்க. தியானத்துக்கும் தவத்துக்கும் நம்மை வழி நடத்துகிறாங்க. எப்படி தவம் செய்கிறதெல்லாம் சொல்லித்தராங்க. விபாசனா செய்யி ரொம்ப உயர்ந்தது அப்படின்லாம் நல்ல தவ முறைகளெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஆத்மாவை தரிசிக்க முடியாமல், ஜோதியை தரிசிக்க முடியாமல் 7 திரைகள் மறைக்கின்றனங்கிறது அடிப்படை உண்மை. It is a basic concept. இந்த 7 திரை பற்றிய உண்மையை vallalar ஒருத்தர் தான் அப்பட்டமாக நமக்கு சொன்னது. இது வரைக்கும் எந்த அவதூதரும் எந்த ஒரு ஞானியும் எந்த ஒரு தவசையும் சொல்லலை. 18 சித்தர்கள் இருக்கிறாங்க. இமயமலையில் எண்ணற்ற கோடானு கோடி சாதுக்கள், சன்னியாசிகள், ஞானிகள், தவசிகள் இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் பாரதத்தில் எண்ணற்ற தவசிகள் வந்திருக்கிறாங்க. பட்டினத்தார் வந்திருக்கிறாரு, தாயுமானவர் வந்திருக்கிறாரு, எவ்வளவோ ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்திருக்கிறாரு, விவேகானந்தர் வந்திருக்கிறார், எவ்வளவோ பேர் வந்திருக்கிறாங்க. ஒருத்தங்க கூட 7 திரையை பற்றி சொல்லலை. வள்ளல் பெருமான் அப்பட்டமாக டைரக்ட் டு the point சொன்னார். 7 திரை உன்னுடைய அந்த ஆத்மாவை மறைக்குது, ஜோதியை மறைக்குது, அதனால் 7 திரையை விலக்கு. vallalar பெருமான் இதெல்லாம் தவத்தில் உணர்றார், தவ நிலையில் அருள் நிலையில் உணர்றார். அப்போ இவர் ஒருத்தர் தான் ரொம்ப தெளிவாக டு the point அந்த கான்செப்டை சொல்கிறார். 7 திரை மறைப்பு. இது வரைக்கும் எந்த அவதூதரும் எந்த ஒரு ஞானியும் சொல்லாத அந்த அற்புதமான உண்மையை சொன்னவர் வள்ளல் பெருமான் தான். 7 திரை மறைக்குது, அதை விளக்கு. வேறு யாருமே சொல்லலை, எல்லாம் மறைமுகமாக சொன்னாங்க. நீ வந்து உள்ள போ, புருவ மையத்தில் இரு, தவத்தை செய், உள்ள உனக்கு வந்து எல்லா ஆத்ம தரிசனம் கிட்டுன்னு. ஆனால் அந்த பார்க்கறதுக்கு இதெல்லாம் மறைப்பு செய்கின்றனங்கிறத யாருமே சொல்லலை. வள்ளல் பெருமான் வந்து பேராற்றல் பேரருளாளர் அப்படிங்கிறதுக்கு இந்த திரைமறைப்பை பற்றி கொடுத்த ஞானசபை ஜோதி தரிசன தத்துவமே போதும். மிகப்பெரிய அருளாளர், மிகப்பெரிய ஞானி, சுத்த ஞானி அப்படிங்கிறது இந்த ஞானசபையினுடைய தத்துவத்திலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். வாழ்க வள்ளலாரின் புகழ், வளர்க சன்மார்க்க நெறி.